அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கு சாதகம் பாதகம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இந்த நாளுடைய சிறப்பு என்ன, நாளுடைய சிறப்பை பொறுத்து எந்த தெய்வத்துக்கிட்ட எப்படி வழிபாடு வைத்தால் நம்ம வாழ்க்கையில மாற்றம் வரும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். நாளும் பொழுதும் நல்லதாகவே அமையட்டும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே முடியட்டும். வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த நாள் அப்படிங்கிறது மாதம் மாதம் வரக்கூடிய சர்வ ஏகாதசி தினம். சோ கோவிந்தனை, பெருமாளை, விஷ்ணு பகவானை வழிபாடு செய்ய உகந்த நாள். இப்ப எப்படி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண நாள், பிறந்த நாள் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப விசேஷமானதோ அது போலதாங்க இந்த சர்வ ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுல அவருக்கு உரிய சிறப்பு வாய்ந்த நாள். ஸோ இந்த நாள்ல நீங்க இவர்கிட்ட வழிபாடு வைக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். என்னமா பெருசா நல்லதா மாற்றத்தை கொடுத்துட போறாரு, இவர் வழிபாடு செய்யறதுனால எனக்கு என்ன நடக்க போகுது, போமா அங்கிட்டு தினம் தினம் நான் சாமியை நினைக்காத நாள் இல்லை, வணங்காத நாள் இல்லை, என்ன நடக்குது எனக்கு, கெட்டது பண்றவங்களுக்கு தான் நல்லது நடக்குது, ஒண்ணும் இல்லை. இப்ப சொன்னீங்க இல்லையா, திருப்பி சொல்லி பாருங்க, கெட்டது செய்யறவங்களுக்கு தான் நல்லது நடக்குது. அப்போ உங்களுக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லைனாதான் இந்த வார்த்தைகள் வரும். உங்களுக்கு வரக்கூடியது சோதனைகள், புரியுதுங்களா? அது நிரந்தரமானது கிடையாது. சிறிதளவு வாழ்க்கையில ஒரு பத்து ரூபா சேர்த்தி வச்சிருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நிலைச்சு இருக்கும். மத்த வச்சிருக்கவங்க கோடி கோடியா காரு பங்களான்னு எல்லாம் வச்சிருப்பாங்க, ஆனா எதுவுமே அவங்களுக்கு நிரந்தரமா இருக்காது. இந்த தலைமுறையில இவங்க அனுபவிச்சாலும் அடுத்த தலைமுறைக்கு அது அழிந்து போகும். அது வந்து மனசுல வச்சுக்கோங்க. ஒண்ணும் இல்லை, இப்பெல்லாம் காலம் மாறிடுச்சு. தெய்வங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதான் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும், அந்த க பேச்சுக்கெல்லாம் இன்னைக்கு இடமே கிடையாது. நம்ம எப்படி அப்டேட் ஆயிட்டோமோ அதே மாதிரி தெய்வங்களும் அப்டேட் ஆயிட்டாங்க. கொஞ்ச காலத்திலேயே, இங்க வாழும் காலத்திலேயே நமக்கு தண்டனைகள் உண்டு, நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும். சரிங்களா? நீங்க வருத்தமே படாதீங்க. உங்க நல்ல மனசுக்கு இனி நல்லதா நடக்கும். சோதனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதனைகளாக சந்தோஷங்களாக கண்டிப்பா மாறுங்கிறத நம்பிக்கை வச்சுக்கோங்க. ஸோ இவர் இன்னைக்கு வழிபாடு செய்யறதுனால நீண்ட காலமாக உங்க வாழ்க்கையில கூட தீராத பிரச்சனை, கடன் தொல்லை, வேலை கிடைக்கல, சுபகாரியங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணா தடப்படுது, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, இந்து போன்ற குறிப்பா திருமணம் நடக்கல, தொழில் சிறப்பா இல்ல, உத்தியோகம் சிறப்பா இல்ல, பணம் வெளியில மாட்டிருக்கு, இப்படி எந்த பிரச்சனை வேணா இருக்கட்டும், அதை வந்து மனசார முன்வைத்து இந்த பெருமாளுக்கு இன்னைக்கு மாவிளக்கேற்றி வழிபாடு செய்வதனால அந்த கோவிந்தன் உங்களுடைய கோரிக்கையை நிச்சயமா நிறைவேற்றி வைப்பார். சோ இவர் நம்ம இன்னைக்கு எப்படி வழிபாடு செய்யறத சொல்லட்டுமா? பெருமாளை தரிசிக்கிறதுக்கு வந்து திருப்பதி, ஸ்ரீரங்கம், புகழ்பெற்ற வைணவ தலங்கள், திவ்ய தேசங்கள்னு சொல்லிட்டு பலாயிரம் செலவு செஞ்சு பல மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் வந்து இவர் தரிசனம் பண்ணிட்டு வர்றது உண்மைதான். ஆனா புரட்டாசி மாதத்துல தரிசனம் செய்யறது ரொம்ப புண்ணியம்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் போவாங்க. அதையும் நம்ம பார்த்திருப்போம். ஏன் சில சமயம் நாமளே கூட போயிருப்போம்னு வச்சுக்கோங்க. ஆனா பெருமாளை காண நாம் எந்த இடத்துக்கும் போகணுன்ற அவசியம் கிடையாது. நீ இருக்கக்கூடிய இடத்துக்கே அவர் வருவார். ஏன்னா பெருமாளை பொறுத்த வரைக்கும் எளியோருக்கு எளியோராக இருந்து அருள் செய்யக்கூடியவர். அதனாலதான் ஏழை அப்படின்னு சொல்லக்கூடிய குசேலர் கொடுத்த ஒரு பிடி அவில மகிழ்ச்சியோட ஏத்துக்கிட்டு அவருக்கு கோடி கோடியா செல்வங்களை அள்ளி கொடுத்தவர் தான். சோ புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சமான வழிபாடு, உண்மையான பக்தியோட அவரை நீங்க வழிபாடு செஞ்சா உங்களுடைய இருப்பிடம் தேடி அந்த பெருமாள் வருவார். இது வந்து உண்மை. இந்த நவீன யுகத்துல, இந்த கலியுகத்துல பெருமாள் நிச்சயமா வருவாரா அப்படின்னா கண்டிப்பா வருவார். கலியுகத்திலுமே கண் கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். உலகத்திலேயே பணக்கார கடவுள் நம்ம இப்பவும் போய் கோடி கோடியா கொட்டிட்டு தான் இருக்காங்க பக்தர்கள். நடக்காமலேயே அவ்வளோ பக்தர்கள் போறாங்க. கோடி கோடியா உண்டியல்ல மட்டும் போய் கொட்டுதே. அப்போ வேண்டும் வரத்தை கொடுக்கூடியவராக கண் கண்ட தெய்வமாக கலியுகத்தில் வரதனாக வாழ்கிறார், வரம் தரக்கூடிய தெய்வமாக வாழ்கிறார். சோ எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க, உங்க வீடு தேடி நிச்சயமா அந்த பெருமாள் வந்து வருவார். இதோட இன்னைக்கு இத்தனை நாளா பெருமாள் எப்படி வழிபாடு செய்தீங்களோ அதை விடுங்க. இன்னைக்கு நான் சொல்ற மாதிரி வேண்டி பாருங்க. ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அதுக்கப்புறம் மாதவனே கேசவனே மதுசூதனா கோவிந்தா கோபாலா வாமனனே நாராயணனே திருவேங்கடவனே வைகுந்தா ஸ்ரீனிவாசா வெங்கடேசா ஸ்ரீதரனே ஜெய் கிருஷ்ணா. இதோட கிருஷ்ண பகவானை நீங்க வணங்குறப்போ துவாதச நாமம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது தெய்வத்துடைய பனிரெண்டு நாமங்களை யார் சொல்லி வழிபாடு செய்றீங்களோ உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்கிறது இது அர்த்தம். கேசவன், நாராயணன், மாதவன், கோவிந்தன், விஷ்ணு, மதுசூதனன், திரிவிக்ரமன், வாமனன், ஸ்ரீதரன், இருசிகேஷன், பத்மநாபன், தாமோதரன். இந்த பன்னிரெண்டு நாமங்களால நீங்க அந்த கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்வதனால சிறப்பான பலன் கிடைக்குங்கிறது உண்மை. ஸோ இதை சொல்லி முடிச்சு ஓம் நமோ நாராயணானும் சொல்லுங்க. இந்த நாள் முழுக்க இந்த மந்திரத்தை உச்சரிக்க முடிஞ்சா நல்ல தாராளமா சொல்லுங்க. கண்டிப்பா உங்க மனசுக்குள்ள ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இந்த முடியாது, நடக்காது, இந்த சோகமா இருக்கிறது, சோர்ந்து போறது, இதெல்லாம் கண்டிப்பா இருக்காது. இந்த மந்திரத்தை நீங்க பெஸ்டா சொல்லி பாருங்க, உங்களுக்குள்ளே ஒரு தெம்பு வரும். ஓகேங்களா? நம்மளை சுத்தி யாரு எத்தனை சூழ்ச்சி வழிகளை பின்னி வச்சிருந்தாலும் சரி, கிருஷ்ண பரமாத்மா அதெல்லாம் ஈஸியா அவிழ்த்துருவார். எதை கண்டும் பயப்படாதீங்க, பெருமாள் நமக்கு துணை இருக்கார். புரியுதுங்களா?
இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்மராசி அதிர்ஷ்டகரமான நாளா இந்த நாள் உங்களுக்கு தொடங்குது. இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் கூட வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாள். தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும். உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை பக்கபலமா இருப்பாங்க. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் வகையில நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள், சிறு வியாபாரமோ இல்லை பெரிய வியாபாரமோ லாபம் குறைவில்லாம கிடைக்கும். நீ எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே கிடைக்கும். அதே போல பங்கு வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பங்குதாரர்கள் கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகளுமே கிடைக்கும். கூடவே இன்னைக்கு பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. உறவுக்காரங்கள், நண்பர்கள் உங்ககிட்ட வந்து எதிர்பார்ப்போட வந்து பேசுவாங்க. விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களால உங்களுக்கு அனுகூலம் உண்டு. அரசாங்கத்தாலையுமே அனுகூலம் உண்டு. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருந்தாக்கா உங்களுக்கு சாதகமான வெற்றி கிடைக்குங்க. அதே போல வியாபாரத்துல சில நுணுக்கங்களை கத்துப்பீங்க. அதை பயன்படுத்தி இன்னைக்கு வியாபாரத்தை முன்னேற்றி கொண்டு போயிடுவீங்க. அதே போல உத்தியோகத்துல உயர் அதிகாரிங்க அவங்களே வந்து அதிசயிக்கும்படி, அதாவது அவங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சில காரியங்களை இன்னைக்கு முடிச்சு காட்ட போறீங்க. சொல்லப்போனா இன்னைக்கு நாள் அமோகமான நாள்னு சொல்லலாம். தேசப்பற்று மிக்கவர்களாக இன்னைக்கு முன்னேறி காட்ட போறீங்க. கடமையில கண்ணும் கருத்துமா செயல்பட போறீங்க. உத்தியோகத்துல மேல அதிகாரிகளை பாராட்ட போறாங்க. கூடவே கணவன் மனைவிக்கிடையே உங்களுக்கு இருந்து வந்த அந்த பிணக்குகள் யாவும் தீர்ந்து சந்தோஷமான நிலை உருவாகுது. அன்பு பெருகும். பண பற்றாக்குறை வந்தாலும் கடைசியில உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். அதாவது உங்க பண தேவைகளை நீ நினைச்சிட்டு இருக்கும் பொழுதே எப்படியாவது எங்கிருந்தாவது பணம் உங்க கைக்கு வந்து சேரும். அதே போல குடும்பத்துல அந்நியர்களுடைய தலையீடெல்லாம் பார்த்துக்கோங்க. தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, சொந்த பந்தங்கள் அப்படின்னு நம்முடைய வீட்டு விவகாரங்கள்ல தலையிடாம வச்சுக்கோங்க. அதே போல அந்த மாதிரி யாராவது தலையிடுறாங்க அப்படின்னாக்கா தடுத்து நிறுத்துங்க. இதோட திருமண முயற்சிகள் இன்னைக்கு வந்து கை கொடுக்கும், வெற்றி பெறும். நீண்ட நாள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவீங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும். வியாபாரத்துல லாபம் அதிகமாகுது. குடும்பத்துல இருக்கிறவங்கள நம்புங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். பற்று வரவு வசூலாகுங்க. இதோட குடும்பத்துடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீங்க. நட்பால ஆதாயம் உண்டு. வியாபாரத்துல போட்டிகள் குறையும். உத்தியோகத்துல மதிக்கப்படுவீங்க. பிள்ளைகளால இன்னைக்கு ஆறுதல் அடைவீங்க. உடலை பொறுத்த வரைக்கும் கை கால் மூட்டு வலியெல்லாம் வந்து போகுங்க. உத்தியோகத்துல அமைதி நிலவும். விரும்பியவங்க தேடி வந்து உறவாடுவாங்க. வெளி வட்டாரத்துல தொடர்புகள் அதிகமாகுது. உடல் நலமை வளம் பெறுங்க. இதோட இன்னைக்கு திட்டமிடாத செலவுகளும் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் அதை வந்து போராடி சமாளிச்சிருவீங்க. வழக்கு சம்மந்தமாக உங்களுக்கு இருந்த இழுபறிகள் நீங்குது. கணவன் மனைவி உரிமை மேம்பாடு அடையுது. உத்தியோகத்துல வேலை சுமை குறையும். பெண்களை பொறுத்தவரைக்கும் விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சீராகுது. கணவர் வகையில உதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. யாருக்குமே கடன் கொடுக்க வேணாம். வரவேண்டிய பதவிகள் தேடி வரும். பிள்ளைகளுமே பெருமை சேர்ப்பாங்க. நண்பர்கள் ஒரு சிலரே உங்ககிட்ட உண்மையான அன்போட இருப்பாங்க. அவங்கள ஒருத்தர் இன்னைக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை தேடி வந்து செஞ்சு கொடுப்பாங்க. உங்ககிட்ட அனுசரணையா இருப்பாங்க. உத்தியோகத்துல அதிகாரியுடைய நம்பிக்கையை பெறுவீங்க. வியாபாரத்தை உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க இல்லையா, வேலையா இருக்கலாம், அவங்கள அனுசரிச்சு போங்க. வரவுக்கு சம செலவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கனால வரக்கூடிய வரவுகளை சேமிக்க பழகுங்க.
வெளிவட்டாரத்துல கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வைப்பு தொகை வங்கியில வந்து டெபாசிட் செய்வீங்க. தேகம் பளிச்சிடும். வேலையில இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்குது இல்லையா? அதே போல நினைச்ச காரியங்களே செஞ்சு முடிச்சுப்பீங்க. பிள்ளைகளை பொறுத்தவரைக்கும் மேற்படிப்பை தொடங்குவாங்க. இடம் மனையாள லாபம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் புதிய பதவிகள் தேடி வரும். பங்கு சந்தையில லாபம் உண்டு. இதோட இன்னைக்கு உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முடிவு வருங்க. உறவுக்காரங்கள் வழியில சில தொல்லைகளும் வரும். தேவையான பொருட்களை வாங்க முடியும். தொழில் வியாபாரம் நல்ல வளர்ச்சி பெறும். மேலும் எதிர்பார்க்காத நல்ல பலன்கள் நடக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்ந்து நிற்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சிறப்பு கிடைக்கும். பதவிகள்ல மாற்றம் உண்டாகும். சம்பளம் அதிகரித்து மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்துல அதிக லாபம் வந்து சேரும். தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் மறைந்து பழைய நேர்த்தி கடனை நிறைவேற்றுவீங்க. குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். வடக்கு திசையிலிருந்து நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல கணவன் மனைவி உறவுமே சிறப்பாக இருக்க போகுது. ஸோ ஒட்டுமொத்தமா விவசாயிகளுக்குமே இன்னைக்கு சிறப்பான நாள் தான். உங்களுக்கு தேவையான பணப்புழக்கம் கையில இருக்கும். விவசாய பணிகளுமே சிறப்பாக நடக்கும். உங்களுடைய விவசாய பொருட்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விலையை விட கொஞ்சம் கூடுதலாவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சந்தை நிலவரம் அறிந்து உங்களுடைய விவசாய பொருட்களுக்கு விலையை நிர்ணயம் செய்யறது சிறப்புங்க. திட்டமிட்டும் செயல்படுங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல நிறைய விஷயங்கள் சாதகம் உண்டு. கொடுக்கல் வாங்கலையுமே முன்னேற்றம் இருக்கு. கோர்ட்டு கேசுகளுக்கு சாதகமான தீர்ப்பு. தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லது. அது வந்து தேவையில்லாத மன அமைதியை கெடுக்கும். நெருக்கமானவங்கிட்ட இருந்து வந்த மாறுபாடு குறையுது. பணி நிமித்தமா உங்களுடைய சிந்தனைகள் அதிகமாகுது. விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் கூடும். குறிப்பா பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பழைய சிக்கல்கள் குறையுது. விவேகத்தோட இன்னைக்கு செயல்பட்டு வெற்றியை அடையக்கூடிய நாளாகவும் இருக்கு. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை சிம்ம ராசிகள் பயன்படுத்துவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. கூடவே எதிர்ப்புகள் விழக்கூடிய நாள். உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் விழக்கூடிய நாள். முயற்சிகள் வெற்றி பெறும். இழுபறியாக இருந்த வேலையை இன்னைக்கு அழகா செஞ்சு முடிச்சுப்பீங்க. மேலும் அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து பூரம் நட்சத்திரம். பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகுதுங்க. இதோட மனக்குழப்பம் இருந்த இடம் தெரியாமல் போகும். மேலும் துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சது அடைஞ்சிருவீங்க. உழைப்பாளிகளால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். ஒரு வார்த்தையில சொன்னாக்க வேறுபாடுகள் குறையக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சிக்கல்கள் குறையக்கூடிய நாள். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்கும். மனசுல தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுதுங்க. உடைய வார்த்தைகள்ல மட்டும் நிதானம் தேவை மத்தவங்க கிட்ட பேசுறப்போ. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய நம்ம தெய்வத்துக்கிட்ட மனப்பூர்வமா வேண்டிக்கிறோங்க. குறிப்பா இன்னைக்கு உங்களில் யாருக்காவது உங்களுடைய வேண்டுதலுக்காக நமக்காக யாராவது வேண்டிக்கிட்டு நல்லா இருக்குமே, கடவுள்கிட்ட நாமளும் கேட்டு கேட்டு எதுவுமே நடக்கலைன்னு யோசிச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு எந்த மாதிரியான வேண்டுதல்கள் நிறைவேறணும், எந்த மாதிரியான விஷயங்கள் கடவுளே நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது போல உங்களுடைய வேண்டுதல் என்ன வேணா இருக்கட்டும், சரிங்களா? உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு வேணும், வேலை கிடைக்கணும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும், தொழில் நல்லா நடக்கணும், அதே போல பணம் கிடைக்கணும், கொடுத்த பணம் வெளியில இருந்து வரணும், கடன் தொல்லை தீரணும், இது போன்ற எதுவா வேணா இருக்கட்டும். கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. கண்டிப்பா உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கிறோம். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கணும். உங்க நல்ல மனசுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ங்கிறது சோதனைகளை தாண்டி சாதனைகளாக மாற்றக்கூடிய நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். நன்றிங்க.